ஏ ப்ரௌனி, அங்கே போ. ஒரு இடத்துல படுக்க முடியாதோ? இங்கன படுக்க அங்கன படுக்க மூஞ்ச பாரு. எந்திரி போ, வெளில போய் படு. ஓரமாக படுக்கணும் ஒரு இடத்துல. அங்கே அங்கன்னு வந்துட்டே இருந்தானே அடி விழும். அங்கே படு, அங்கே படு, போ. அந்த ஓரமாக படு, அங்கே போ. கதவு பின்னாடி படு, படு. ம் எஞ்சி எஞ்சி அலையாத ஒவ்வொரு பக்கமாக. நான் பிறகு விடித வரைக்கும் அங்கே தான் படுத்திருக்கணும். பல்லு விளக்கிட்டியா? ட்ரெஸ் மாத்தாட்டி தானே சீக்கிரம்.
நீ பண்ண கொசு நிறைய இருக்குல்ல.
என்னது கொண்டு போக போகிற?
வடை தானே நீ சொன்ன?
ஓகே தானே?
ம்.
அதுவும்
வடை என்ன?
ரெடியாக வச்சுக்கணுமா? ட்ரெஸ் மாற்று. எவ்வளோ காணோட போயிருச்சு. கேட்டட வந்து உட்காருப்பா, வா. நீ இவளுகளுக்கெல்லாம் தண்ணி உழுது நம்மளுக்கு உழ மாட்டேங்கியான்னு தெரில. நான் நீ எந்திரிக்க மாட்டேன்னு நினச்சேன்.
அப்போ உனக்கு தூங்கினா இருந்திருக்கு.
தூங்கிருக்க மாட்டேன். நான் தூங்குனதே லேட்டு தெரியுமா? தலைவலி தாங்க முடியல ரொம்ப. நான் தான் இப்போ முழிச்சு தான் கிடந்தேன். இதெல்லாம் இப்போ தான் கண் அசந்தேன். சிக்கன் சிக்கன்லாம் எடுத்து வை, எண்ணெய் தேய்ச்சி வை வரேன். அப்புறம் தலையை இழுக்கும் போது சிக்கு சிக்காக இருந்ததுன்னா வாங்கி கட்டாத. ஒரு வாரம் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்தாச்சு. இன்றைக்கி ஒழுங்குன்னு
ஒரு வாரமா? இல்லை இல்லை இல்லை, பத்து நாள்.
பத்து நாள் லீவ் இருந்துருச்சுன்னா அன்றைக்கே துணி கேட்டால் அடுப்பு துடைக்கிறதுக்கு தர மாட்டேன்ட்டா. பழசு தான் வச்சு ஓப்பன் பண்ணியிருக்கப்போ. அவன் தான் கூட்டு போக மாட்டேன்னு சொன்னாலா ஜெர்சா, நீ ஆட்டோவில் போ, அவ ரிக்ஷாவில் போ.